ஒரே சமயத்தில் 12,000 பேர் ஞானஸ்நானம், இயேசுவை ஏற்றுக்கொண்ட சாத்தானியர்கள்.
தேவன் ஒரு தீக்குச்சியை கொளுத்தி விட்டிருக்காரு. தேவன் கலிபோர்னியாவில் இருக்கிற திருச்சபையில பண்ணது மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற எல்லா பகுதியிலும் பண்ண முடியும். அது நடக்கும்.
மழை பெய்வதற்கு முன்னால் வரும் காற்றை உணர்வது போல ஒரு பெரிய விழிப்புணர்வு கலிபோர்னியாவில் நடந்துள்ளது. அதாவது அமெரிக்காவில் இதுவரை கண்டிராத அளவிற்கு 12,000த்திற்கும் மேற்பட்டோர் ஞானஸ்நானம் எடுத்தனர். கடந்த வாரம் பாப்டிஸ்ட் கலிபோர்னியாவால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் ஹண்டிங்டன் கடற்கரையில் 6,000 பேரும் மற்ற திருச்சபைகளில் 6,000 பேரும் ஞானஸ்நானம் பெற்றனர்.
Declare at this beach that Jesus Christ is Lord.
குறிப்பாக தேவ நம்பிக்கை இல்லாமல் சாத்தானின் சபையில் இருந்த சிலர் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றது வரலாற்று தருணத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. இந்த மாற்றங்கள் கலிபோர்னியாவில் உள்ள கிறிஸ்தவர்களிடையே வளர்ந்து வரும் ஆவிக்குரிய மறுமலர்ச்சியையும் எழுப்புதலையும் ஒற்றுமையையும் சுட்டிக்காட்டுகின்றன.
அநேகர் ஞானஸ்நானம் எடுத்து தேவனிடத்தில் உடன்படிக்கை செய்ததற்காக தேவனை ஸ்தோத்தரிப்போம். ரட்சிக்கப்பட்டோர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டது போல இன்னும் அநேகர் ரட்சிப்போடு கூடிய ஞானஸ்நானத்துடன் சபையில் பிரவேசிக்க ஜெபிப்போம்.
மருத்துவமனையில் நோயாளிகளை கவனிக்கும் AI robot மருத்துவர்கள். 10,000 நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க மருத்துவர்களுக்கு குறைந்தது 2 ஆண்டுகள் ஆகும். ஆனால் AI-ஆல் உருவாக்கப்பட்ட ரோபோ மருத்துவர்களால் ஒரு சில நாட்களில் அந்த 10,000 பேருக்கும் சிகிச்சை அளிக்க முடியும் என்று சீனாவில் கட்டமைக்கப்பட்டுள்ள AI மருத்துவமனை தெரிவித்துள்ளது. ஏஜென்ட் என்கிற இந்த AI மருத்துவமனையில் விர்ச்சுவல் முறையில் நோயாளிகள் கவனிக்கப்படுகின்றனர். சீன அரசின் குளோபல் டைம்ஸ் ஊடகம் வெளியிட்ட அறிக்கையின்படி AI robot மருத்துவர்கள் சுவாச நோய்களை உள்ளடக்கிய கேள்விகளுக்கு 93% துல்லியமான பதில்களை அளித்துள்ளன. இந்த AI மருத்துவர்கள் மூலம் நோயாளிகளின் நோய்களை கண்டறிதல், சிகிச்சை, ஆலோசனை, பரிசோதனை போன்ற பல செயல்முறைகளை செய்ய முடியும். AIயின் முன்னேற்றங்கள் மருத்துவமனைகள் மற்றும் பொதுமக்களுக்கு குறிப்பிடத்தக்க நன்மைகளை தரக்கூடும் என்றாலும் தேவனின் சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட மனித சமூகத்தின் மருத்துவர்கள் நோயாளி மேல் காட்டும் அன்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் AI என்றைக்கும் சமம் ஆகாது என்று சில விமர்சகர்கள் கூறியுள்ளனர்.
மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த AIயின் பயன்பாடுகள் மனிதர்களின் நன்மைக்காக மட்டும் பயன்படும்படியாகவும் தேவனுடைய நோக்கத்திற்கு எதிர்மறையாக பயன்படாமல் இருக்கவும் ஜெபிப்போம்.
வெள்ளத்தில் மிதக்கும் அசாம். அசாம் மாநிலத்தில் ரேமல் புயல் காரணமாக கடந்த வாரத்தில் பெய்த பலத்த மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கோபிலி, பராக் மற்றும் குஷியாரா ஆறுகளில் அபாய அளவை தாண்டி தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அங்குள்ள 10 மாவட்டங்களில் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வெள்ளத்தில் தவித்து வருகின்றனர். இதுவரை 15 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ரயில் மற்றும் சாலை வழித்தடங்களும் இன்னும் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. இதனால் நிவாரணப் பொருட்களை சேர்ப்பதில் சிரமம் நிலவுகிறது. மீட்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மத்திய மற்றும் மாநில அரசின் பேரிடர் மீட்பு குழு இரவு பகலாக மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதே நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் சாலைகள் மற்றும் பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் அங்குள்ள மக்களை மீட்பது சவாலாக உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
அசாம் மாநிலத்தில் ரெமல் புயலினால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை தேவனின் கிருபை சூழ்ந்து கொள்ளவும் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கவும் ஜெபிப்போம்.
மரணத்தின் விளிம்பிலிருந்து பெண்ணை காப்பாற்றிய இயேசு கிறிஸ்து.
எனக்கு நடந்த ஒரு விபத்து என் வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்டுருச்சு. ஒரு வருஷத்துக்கு மேல hospital ல படுத்த படுக்கையாதான் இருந்தே. அதுக்கப்புறம் வீட்ல சக்கர நாற்காலியில தான் என்ன வச்சிருந்தாங்க. எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்ஸ் என்னோட காலை எடுக்கணும்னு சொன்னாங்க.
அமெரிக்காவை சேர்ந்த நவோமி என்ற பெண் 2001 ஒரு சோகமான விபத்தை சந்தித்தார். அதனால் அவரது இடுப்பு எலும்புகள் 3 துண்டுகளாக உடைந்தது. இதன் விளைவாக அவருக்கு 16 அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டது. மேலும் அவருடைய மூளை மற்றும் கழுத்து பகுதிகளில் நீர்க்கட்டிகள் இருப்பதை கண்டறிந்த மருத்துவர்கள் இதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியாது என கைவிரித்தனர். இவ்வளவு வலிகளையும் அனுபவித்த நவோமி தேவன் என்னை குணப்படுத்துவார் என்ற விசுவாசத்தில் மிகவும் உறுதியாக இருந்தார். நவோமி ஒரு சம்மர் கேம்பில் கலந்து கொண்ட போது சன் வேலி கம்யூனிட்டி சர்ச்சின் போதகர் சாட்ஸ்மோர் நவோமியின் பரிபூரண சுகத்திற்காக ஜெபித்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு நீர்க்கட்டியிலிருந்தும் காயத்தின் வலிகளிலிருந்தும் சுகம் பெறுவதை நவோமி உணர்ந்தார்.
மீண்டும் மருத்துவ பரிசோதனையின் போது நீர்க்கட்டி பாதியாக சுருங்கியிருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்த டாக்டர்கள் நவோமியிடம் உங்களுக்கு இனி எந்த ஆபரேஷனும் தேவையில்லை என்று கூறினர். தேவனிடத்தில் இருந்து சுகத்தை பெற்ற நவோமி, மனிதனால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று தன்னுடைய சாட்சியின் மூலம் நன்றியை பகிர்ந்து கொண்டார்.
இந்த உயிருள்ள சாட்சியின் மூலம் தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இது போன்று பலவிதமான விபத்துகளால் பாதிக்கப்பட்டுள்ள நம் சகோதர சகோதரிகளை தேவன் தாமே யெகோவா ரஃபாவாக இருந்து சுகப்படுத்தவும் ஜெபிப்போம்.
வாஷிங்டனில் பேருந்துகள் மற்றும் ரயில்களில் நம்பிக்கை சார்ந்த விளம்பரங்கள். கடந்த மே 21 அன்று வாஷிங்டன் டிசி போக்குவரத்து அமைப்பின் பேருந்துகள் மற்றும் ரயில்களில் நம்பிக்கை சார்ந்த விளம்பரங்களை வெளியிடலாம் என்று அமெரிக்க மாவட்ட நீதிமன்றம் லாப நோக்கமற்ற வால்பில்டர்ஸிற்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. இது கிறிஸ்துவ மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அமெரிக்க சுதந்திரத்திற்காக போராடிய புரட்சிகரமான தலைவர்கள் எவ்வாறு ஜபத்தையும் விசுவாசத்தையும் பின்பற்றினர் என்பதையும் அவர்கள் ஆற்றிய பங்கை பற்றியும் பொதுமக்களுக்கு கற்பிக்க முயற்சிக்கும் நோக்கத்தில் வால்பில்டர்ஸ் என்ற ஒரு லாப நோக்கமற்ற குழு ஜார்ஜ் வாஷிங்டன் ஜெபம் செய்வது மற்றும் அமெரிக்க அரசியல் அமைப்பில் கையெழுத்திடுவது போன்ற படங்களை வரைந்து அதன் கீழே நீங்கள் கிறிஸ்தவரா, visit wallbuilders.com to find out about the faith of our founders என்று மேற்கோள் காட்டி விளம்பரத்தை வெளியிட்டது. இது விளம்பர வழிகாட்டுதல்களின் வரம்புகளை மீறுவதாக போக்குவரத்து ஆணையத்தால் நிராகரிக்கப்பட்டது. இதை எதிர்த்து வழக்கு தொடுத்த வால்பில்டர்ஸ் குழு தற்போது சாதகமான தீர்ப்பை பெற்றுள்ளது. மேலும் நம்பிக்கை அடிப்படையிலான விளம்பரங்களை தடை செய்யும் வாஷிங்டன் போக்குவரத்து ஆணையத்தின் வழிகாட்டுதல்கள் அரசியல் அமைப்பிற்கு முரணானது என அறிவிக்குமாறு வால்பில்டர்ஸ் நீதிமன்றத்திடம் கேட்டுக்கொண்டதால் வழக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது.
தங்கள் நாட்டை ஆண்ட முற்பிதாக்கள் யாரென்றும் தங்கள் நாட்டை தேவபக்தியோடு எவ்வாறு வழிநடத்தி சென்றனர் என்பதையும் பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு வால் பில்டர்ஸ் என்ற ஒரு லாப நோக்கற்ற குழு எடுக்கும் முயற்சிகளை அமெரிக்க அரசு அங்கீகரிக்க ஜெபிப்போம். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே Ray Of Hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.